இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த லக்னமாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து பூர்வீக சொத்து இருக்கும். அந்த பூர்வீக சொத்து இழந்து ரொம்ப இதுவாகி சில பேர் வந்து ரொம்ப மோசமா இருந்ததுன்னா அந்த பூர்வீக சொத்தெல்லாம் இழந்திருப்பாங்க. ஆனா இழந்திருக்காங்களேன்னு அவங்க கெட்டதுன்னு நினைப்பாங்க. அது கெட்டது கிடையாது, ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து அந்த அந்த இதோட முடிஞ்சதுன்னு அர்த்தம். அந்த பூர்வீக சொத்துலயே அவங்க இருக்காங்கன்னா இன்னும் அது கண்டினியூ ஆகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? சோ லக்னமாந்தி அவ்வளோ ஒரு டிஸ்டர்ப் கொடுக்கும். Not only
எத்தனை பேருக்கு லக்னத்துல மாந்தி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இப்ப லக்னம் மாந்தி இருக்குன்னுட்டு. ஸோ பாருங்க, உங்களோட நார்மல் டேட் ஆஃப் பர்த் போட்டீங்கன்னா எல்லா இதுலயும் பாத்தீங்கன்னா ஆப்ல இப்பெல்லாம் வந்துருது மாந்தி. ஸோ மான் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அதான் மாந்தி. ஸோ இந்த ரெண்டு எழுத்து மட்டும். இப்போ அகைன் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சூரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முகம் இருக்கு, கெட்ட முகம் இருக்கு, சந்திரனுக்கு இருக்கு, ராகு கேத்துக்களுக்கு இருக்கு. ராகு கேத்துக்கள் வந்து கெடுதல் மட்டும் செய்ய மாட்டார். ராகு கேத்துக்கள் வந்து அவங்க பண்ற மாதிரி ஒரு அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில யாருமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷல் விஷயங்களா இருக்கு ராகு கேதுக்கு. சோ ஆனா இந்த மாந்தி பாத்தீங்கன்னா இந்த மாந்திக்கு ஒரே முகம் தாங்க. கெட்டது பண்ண பண்றது மட்டும்தான் அவருக்கு ஒரே வேலை. ஏன்னா எந்த வீட்டுல இருக்கோ அதை டிஸ்டர்ப் பண்றது, டிஸ்ட்ராய் பண்றது. எந்த வீட்டுல இருக்கோ அந்த நட்சத்திரம் எதை பாதிப்பாருங்கிறது நீங்க வந்து உங்க ஜோதிடர்கிட்ட தான் கேட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவர் நிக்கிற நட்சத்திரத்தை பாதிப்பாரா, அவர் வீட்டை பாதிப்பாரா? செவ்வாய் கூட இருந்தா இன்னும் ரொம்ப கிரிட்டிக்கல் ஹெல்த் இஷ்யூஸ் கொடுத்துரும். நான் போன லைவ் செஷன்ல வந்து போட்டிருப்பேன், அதை போய் பாருங்க. செவ்வாய் கூட இரு செவ்வாய் கூட இருக்கு, அதுல வந்து அஷ்டவர்க்க பலன் இருக்கு. அது இருந்ததுன்னா, கம்மியா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அந்த இடத்துல அந்த உறுப்புல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நோய் கொடுக்க போறாருன்னு அர்த்தம். சோ லக்ன மாந்தி இந்தந்த இது பண்ணுவாங்க. லக்ன மாந்தியில யாருக்குன்னா எதனா டவுட் இருந்தா சீக்கிரம் கேட்கலாம். நம்ம ரெண்டாம் இடத்துக்கு வந்து போகலாம். லக்ன மாந்தியில எதனா டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. ஒன்பது கிரகத்தை ஃபுல் பண்ணுங்க ஸ்ரீ கணபதி, ஒன்பது கிரகத்தை ஃபுல் பண்ணுங்க அப்படின்றது எனக்கு புரியல, எதை கேக்குறீங்கன்னுட்டு. கடக லக்னம், லக்னத்தில மாந்தி. ஓகே பத்மாவதி, ஓகே பத்மாவதி, இந்த நான் சொன்ன இதெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்குங்களா? நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்குங்களா? அருண்குமார், நீங்க உங்க ஜாதகத்தை வந்து போட்டு பாத்தீங்கன்னா வந்து மாந்தின்னு ஒரு ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மாந்தின்னு இருக்கும் அருண்குமார்.
துலா லக்னம் இப்ப பாருங்க, இவர் சொல்றது வந்து ஒருத்தர் சொல்றாரு துலா லக்னத்துல மாந்தி. அப்படி பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து கால புருஷனுக்கு ஏழு. இப்ப மேஷ லக்னம்னா கால புருஷனுக்கு ஒண்ணு, இவருக்கும் ஒண்ணு லக்னம். ஆனா இப்ப துலா லக்னம்னு வந்துருச்சுன்னா கால புருஷனுக்கு ஏழு, இவருக்கு வந்து லக்னம் இல்லைங்களா? அப்ப என்ன ஆகும், இவருக்கு வந்து ஒண்ணு கலஸ்திரத்துல வந்து பாதிப்பு கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி எந்த எங்க போனாலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கன்ஃபியூஷன் ஸ்டேஜ், இவங்களுக்கு எங்க போனாலும் பாத்தீங்கன்னா தடங்கள் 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 ஏதோ ஒரு விஷயத்துல வந்து டிஸ்ட்ராய் பண்ணிட்டே இருக்கும். சுஜாதா, இது கரெக்டா இருக்குங்களா? துலா லக்னம் கரெக்டா இருக்குங்களா? கோவில் சொல்றேங்க சொல்றேங்க கோவில் சொல்றேங்க. இது வந்து மாந்திங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. நல்லா வந்து பாத்துக்கோங்க. எல்லா இதுக்குமே நான் போட போறேன். இது வந்து நீங்க பண்ணிட்டீங்கனாலே உங்க ஜாதகத்துல இருக்க ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ப்ராப்ளம் சால்வ்ட். ஓகேங்களா? மகர லக்னம் பதினொன்னில் மாந்தி எல்லாமே வருதுங்க. பதினொன்னுல மாந்தி இருந்தா யாரு பேர் வந்து சேதுபதி. பதினொன்னுல மாந்தி இருந்தா மகர லக்னம் பதினொன்னுல மாந்திங்கிறீங்க நீங்க. அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனுஷ் வீட்டுல மாந்தி வரும் இல்லைங்களா? பதினொன்னுல மாந்தி இருந்தா ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் ஆனா இந்த இடத்த, அதாவது காலபுருஷனுக்கு ஒன்பது, உங்க அப்பானால கிடைக்க வேண்டியது இங்க எதனா கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். அந்த கிரகங்களை டிஸ்டர்ப் பண்ணும் கொஞ்சம். என்னதான் வந்து மாந்தி பதினொன்னுல நல்லது பண்ணாலும், நான் ப பதினொன்னுல ஓகேவா இருந்தாலும், ஆனா பண்ற வேலையை அது பண்ணி தான் தீரும். ஒரு கெடுதல் கொடுத்துட்டு லாபத்தை கொடுக்கும். விருச்சிகத்தில் பதினொன்னுல தானே சொன்னீங்க? மகர லக்னமா? சாரி, கும்ப லக்னம் நினைச்சிட்டேன். மகர லக்னம்னா ஆமா, இங்க விருச்சிகத்துல வரும். அப்படின்னா கால புருஷனுக்கு எட்டு, உங்களுக்கு வந்து சின்ன சின்ன வந்து ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து கவனமா இருக்கும். நான் வர எட்டுக்கு வந்து வரேன். மேஷ லக்னத்தில் ஐந்தில் மாந்தி. ஓகே, ஐந்தில் மாந்தினா சிம்ம வீடு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடி வயிறு, நீங்க வந்து ஜென்ஸா இருக்கும் பட்சத்தில் வந்து பாத்தீங்கன்னா அந்த அடி வயிறு இதெல்லாம் வந்து ப்ராப்ளம் கொடுக்குங்க. இப்ப பாருங்க, ஒருத்தர் சுஜாதா கரெக்டா இருக்கு இல்லைங்களா? நான் சொன்னது உங்களுக்கு கரெக்டா இருக்கு இல்லையா? சோ லக்னத்தில் மாந்தி அண்ட் வந்து சந்திரன் கூட மாந்தி, இது ரெண்டும் இருந்தாலும் உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் தான் மக்களே. என்னன்னா வந்து லக்னத்தில் மாந்தி இருக்கிறதும் சந்திரன் கூட மாந்தி இருக்கிறதும் லைஃப் லாங் வந்து பாத்தீங்கன்னா நீங்க லைஃப் லாங் பரிகாரங்கள் பண்ணாலும் அது வந்து ஒரு சின்ன மிச்சம் அது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா லக்ன மாந்தியும் சந்திர மாந்தியும். ஆனா இந்த பரிகாரம் பண்ணும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அதுல இருந்து மீண்டு வரலாம். அண்ட் மா வருடா வருடம் நீங்க வந்து பண்ணும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த தாக்கத்துல இருந்து கம்மியாகி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மற்ற இடத்துல இருக்கிற மாந்தி வந்து பரிகாரம் பண்ணும் போது ரொம்ப சூப்பராகவே ஒர்க் பண்ணும். இவங்களுக்கு ஒரு சின்ன பெண்டிங் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இவங்க ப்ரீவியஸ் பர்த் கர்மா அந்த அளவுக்கு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ லக்னம் மாந்தி இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வருஷம் என்ன பண்ண போறீங்கன்னா சென்னை திருவள்ளூர் திருவாலங்காடு கோயில் போயிட்டு சனிக்கிழமையில மட்டும்தான் வந்து அந்த பரிகாரம் பண்றாங்க. ஸோ சென்னை திருவள்ளூர் திருவாலங்காடு போயிட்டு நீங்க mandhi pariharam பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த லக்ன மாந்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரெண்டுல மாந்தி இருக்கா, மூணுல மாந்தி இருக்கா, நாலுல மாந்தி இருக்கா, எல்லாருமே ஃபர்ஸ்ட் டிஃபால்ட்டா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா சென்னை திருவள்ளூர் திருவாலங்காட்டை போய் mandhi pariharam பண்ணிக்கோங்க. நிறைய மாந்தி மாந்தி ஸ்தலம் இருக்குங்க. உங்க மன திருப்திக்கு எங்க வேணா பண்ணலாம். நான் வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளா ஆய்வு பண்ணதுல நிறைய விஷயம், நிறைய மிராக்கல்ஸ் நடக்குதுங்க இந்த திருவாலங்காட்டுல. இதுல வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆஹ் நீங்க வந்து அந்த இடத்துல போய் பண்ணி பாருங்க. நம்ம வந்து சொல்றதை விட நம்ம பேசுறதை விட உங்க வாழ்க்கையில ஒரு மிராக்கல் நடக்கும். அதை நீங்களே வந்து கண் கூட வந்து பாப்பீங்க. சென்னை திருவள்ளூர் திருவாலங்காடு, ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது கூட வந்து காலபுருஷனின் முதல் வீடு மேஷ ராசி. அப்போ அதுல அதோட அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அப்ப நம்ம யாரை பிடிக்க போறோம்? முருகப்பெருமான. இந்த மாந்தியோட ஒவ்வொரு லக்னத்துக்காரங்களும் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு வீட்டிலையும் மாந்தி இருக்கும் போது என்ன பரிகாரம் வந்து நம்ம பண்ண போறோம் அப்படிங்கறத வந்து காலபுருஷனோட முருகப்பெருமான நம்ம பிடிக்க போறோம். நம்ம கர்மாவை அழிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தான் வந்து மிக மிக ஒரு பெரிய ஆற்றல் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தான். ஆனா இந்த மாந்திக்கும் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆறுபடை வீடு இருக்கு இல்லைங்களா? அந்த ஆறுபடை வீடை வந்து நம்ம வந்து இப்ப பிடிக்க போறோம். ஸோ மிராக்கல்ஸ்ங்க உங்க வாழ்க்கையில ஐயோ நான் இந்த விஷயத்துக்காகவா வந்து நான் இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டேன் அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்க அடுத்தடுத்த லைவ்ல. இதை பண்ணிட்டு வாங்க, பண்ணி பாருங்க, டிஃபால்ட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. பட் ஆனா இது டிஃபால்ட்டா எல்லார் ஜாதகத்திலயும் மாந்தி இருக்கும்.
எந்த வந்து சுத்த ஜாதகங்கம்மா, எங்கள் எனது வந்து மாந்தி இல்லை அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. மாந்தி இருக்கும் அதுலயும். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் அங்க இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பன்னெண்டுல மாந்தி இருக்கும், தூக்கமே வராது. யார் வந்து எந்த சைடு வந்து குத்துவாங்கன்னு பயந்துட்டு இருப்பாங்க. எப்படி எந்த கம்பெனி வந்து லாஸ்ட்ல போகும்னு பயந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பன்னெண்டுல மாந்தி இருக்கும், கொஞ்ச நேரம் தூங்க முடியாது. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா லைஃப் வந்து பாத்தீங்கன்னா லக்ஸுரியா. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு, நிறைய உங்களுக்கு உதாரணங்கள் கொடுத்துக்கிட்டே போகலாம். ஸோ சென்னை திருவள்ளூர் திருவாலங்காடு லக்ன மாந்தி, லக்ன சந்திரன் கூட மாந்தி இருக்கிறவங்க வந்து இதை வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது மேஷம் விருச்சிகம். மேஷம் விருச்சிகம் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பழனி. சோ நான் இப்ப வந்து மேஷ, ஆமா லக்ன மாந்திக்கு மேஷத்துல உங்களுக்கு மாந்தி இருக்கு அப்படின்னா பழனி போகணும்.
இது லக்னம் மாந்தி தான்.
என்னாச்சு தெரியுதுங்களா? மேஷத்துல மாந்தி இருக்கிறவங்க, இங்க சந்திரன் இருக்கு, சந்திரன் கூட மாந்தி இருக்கிறவங்க பழனி போயிட்டு வாங்க. திருவாலங்காடு, திருவாலங்காடு சனிக்கிழமையில mandhi pariharam சனிக்கிழமை மட்டும்தான் பண்ணுவாங்க. நேயர்களே இதுல எதுனா டவுட் இருந்தா கேளுங்க. Thank you Latha, thank you Latha, ரொம்ப நன்றி லதா. ஸ்டார்டிங்ல இருந்து பாக்குறீங்க. இன்னொன்னு, நான் வந்து சும்மா ஏதோ ஒரு பேச்சுக்காக சொல்லல, இல்ல இந்த லைவ் செஷன் போகணுங்கிறதுக்காக சொல்லல. எல்லாருக்கும் வந்து இந்த பதிவு வந்து கண்ணில் படாது. முத இன்னைக்கு உங்களுக்கு இந்த பதிவு உங்க கண்ணில் படுதுனாலே நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கு நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்றி சொல்லலாம். ஏன்னா உங்க வாழ்க்கையை மாத்த போதுங்க. இத பாக்குறவங்க ஒரு பக்கம், இதை உண்மையா வந்து நம்புறவங்க ஒரு பக்கம், இதை நம்பி போய் செய்யணும்னு நினைக்கிறவங்க ஒரு பக்கம், இதை செஞ்சு முடிச்சு வரணும். யார் வேணா நினைக்கலாம், யார் வேணா வந்து இது பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்ணில் பட வைக்குதுன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு தயவு செய்து மக்களே இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த உங்க குலதெய்வத்துக்கும் நன்றி சொல்லுங்க. ஏன்னா நம்ம வந்து நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண விஷயம் இல்லை மாந்தி. அண்ட் வந்து சாதாரணமா வந்து எல்லாராலையும் இந்த mandhi pariharam போய் பண்ணிட முடியாது. நான் இப்ப சொல்றேன், நீங்க நினைக்கிறீங்க ஓ இது பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து mandhi pariharam போய் பண்ணிட்டு வருவாங்கன்னு நமக்கே தெரியாது.
நிச்சயமா மக்களை இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. இந்த வீடியோ உங்க ப உங்க கண்ணில் படுதுனாலே நீங்க மிகப்பெரிய வந்து கொடுத்து வச்சவங்கன்னு தான் நான் சொல்லணும். உங்க கர்மாவை நீங்க மாத்த போறீங்க, உங்க வாழ்க்கையை சூப்பராக்க போறீங்க. இதை நான் வெறும் பேச்சுக்காக சொல்லல மக்களே,
ஐநூத்தி முப்பத்தி மூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாரும் ஒரு டபுள் லைக் பண்ணிட்டு அப்படியே பாருங்க.
ஓகேங்களா? இது வந்து நான் சும்மா சொல்லல மக்களே, இதை வந்து பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கை மாற்ற போகும் அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. நான் எல்லா லைவ் செஷன்லயும் சொல்லிட்டு இருக்கேன், மாந்தி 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 மாந்தின்னு சொல்லிட்டே இருக்கேன். அது என்னன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஒரு குடும்பஸ்தானத்துல வந்து மாந்தி உட்கார்ந்துட்டு, இப்ப ரெண்டாம் இடத்துல மாந்தி உட்கார்ந்துட்டு பண வரவு இல்லாம இருக்கு.
இப்போ ரெண்டு மாதிரி போயிட்டீங்களா? இல்ல
ஆஹ் இல்ல இல்ல ஓகே, பண வரவு இல்லாம இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அதான் நான் சொன்னேன் லாஸ்ட் செஷன்ல வந்து ஒரு பொண்ணு அவ்வளவு ஒரு ஒரு பயங்கர ஒரு குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளவு அற்புதமா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு டீச்சரு, சூரியன் சூப்பரா வலுப்பெற்று இருக்கு, எல்லாமே இருக்கு. பத்தாம் இடத்துல மாந்தி வந்து டிஸ்ட்ராய் டிஸ்ட்ராய் பண்ணிடுச்சு. அந்த பொண்ணுக்கு மட்டும் ஒரு இருபது வயசுல வந்து பாத்தீங்கன்னா இந்த mandhi pariharam பண்ணியிருந்தா, அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு வயசுல பண்ணியிருந்தா சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து mandhi pariharam பண்றது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுங்க. அதுக்கப்புறம் இன்னும் நீங்க பெட்டர் பெட்டரா போயிட்டே இருக்கலாம். இந்த குரூப் எக்ஸாம்ஸ் வந்து எழுதுறவங்க அண்ட் வந்து இந்த மிலிட்ரிக்கு ட்ரை பண்றவங்க நிறைய இருக்காங்களே, டாக்டர்ஸ்க்கு ட்ரை பண்ணுவாங்க. இங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களை தயவு செய்து கிளியர் பண்ணிக்கோங்க. கிளியர் பண்ணிட்டு நீங்க நிச்சயமா வந்து இதே வீடியோ பதிவுல நீங்க போடணும். உங்க வாழ்க்கை எப்படி மினிமம் வந்து நாற்பத்தி எட்டு நாளுங்க. நாற்பத்தி எட்டு நாள் போயிட்டு வந்துட்டு மறுநாள் எனக்கு எதுவும் நடக்கலன்னு சொல்லக்கூடாது. மினிமம் நாற்பத்தி எட்டு நாள் miracles will happen in your life definitely. இதை பாருங்க, ஓகேங்களா? சோ நம்ம இப்ப அடுத்து அடுத்ததுக்கு போயிடலாம், ஏன்னா இதுவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சோ மேஷ ராசியில அல்லது மேஷ லக்னத்துல உங்களுக்கு மாந்தி இருக்கு, லக்ன மாந்தி இருக்கு அப்படின்னா நீங்க இந்த கால புருஷனுக்கு முதல் வீட்டுல இருந்தாலும் நீங்க அதை எடுத்துக்கலாம். லக்ன மாந்தி மாந்தியை நீங்க வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். சோ அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பழனி ஆண்டுக்கு ஒரு முறை பழனி போயிடுங்க. ஒரே ஒரு வாட்டி வந்து பாத்தீங்கன்னா திருவாலங்காடு mandhi pariharam சனிக்கிழமையில காலையில ஆறு மணிக்கெல்லாம் அங்க போற மாதிரி பாத்துக்கோங்க. அங்க போய் பண்ணிடுங்க. எனக்கும் அந்த கோயிலுக்கும் எதுவும் கிடையாது. சோ நான் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளா பாத்துட்டு இருக்கேன். டென் அவுட் ஆஃப் டென் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கிளிக் ஆகுறது. ஸோ மிராக்கிள்ஸ் நடக்குது அந்த கோயில்ல. ஸோ இப்போ போய் பார்த்துட்டு எனக்கு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு துணி தாங்க.
லதா வந்து போட்டிருக்காங்க, மேம் நீங்க சொன்னது அப்சல்யூட்லி கரெக்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க.
Thank you Latha, thank you Latha. அவங்க ஆரம்பத்துல இருந்தே போட்டுட்டு இருக்காங்க லதா. Thank you Latha. இந்த துடைக்கிறது வந்துட்டாங்க. துணி, ஒரு சின்ன துணி இருந்தது. ஓகே, நம்ம இப்ப ரெண்டாம் இடத்து மாந்திக்கு போயிடலாம். எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா நான் திருவாலங்காடு தான் சொல்ல போறேன்.